ஆட்டம் போட்ட அண்ணாமலை அடக்கி வைத்த மக்கள். தமிழ்நாட்டு பாஜக தலைவராக அண்ணாமலை வந்த பிறகு பாஜக அசூர வளர்ச்சி அடைந்துவிட்டதாக ஆர்ப்பரித்தனர் பாஜகவினர். அண்ணாமலையை ஒரு இரட்சகர் போல் பார்த்தார்கள் பாஜகவினர். அவரது வருகைக்கு பிறகு அசூர வளர்ச்சி அடைந்தது பாஜக என்றெல்லாம் அக்கட்சியினர் கொண்டாடி தீர்த்தனர். இது போன்ற போலி விளம்பரங்களால் அண்ணாமலை மண்டைக்குள் ஆணவம் தலை தூக்கியது. அரசியலில் ஒரு ரவுடியைப் போல் பேச ஆரம்பித்தார். நான் அப்படித்தான் பேசுவேன், இதற்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் என்றெல்லாம் அதிரடி காட்டினார். பத்திரிகையாளர்களிடம் சீறினார். அதிமுகவை சாடினார். எடப்பாடிக்கு சவால் விட்டார். தேர்தலுக்கு பிறகு அதிமுகவே இருக்காது என்றெல்லாம் கூறினார். என் நாடு என் மக்கள் என்று பாத யாத்திரை என்னும் பெயரில் பேருந்து யாத்திரை போனார். ஏழைகளிடம் கருணை காட்டுவது போல் பாவனை செய்தார். இப்படி பலவித தகிடு தத்தங்களை எல்லாம் போட்டு தன்னை ஓர் ஆளுமையாக எண்ணிக்கொண்டு திரிந்தார் அண்ணாமலை. மேலும் தமிழ்நாட்டுக்கு அடுத்த முதல்வர் இவர்தான் என்றெல்லாம் பில்டப் செய்யப்பட்டார். நாவடக்கம் இன்றி பேசினார். அதன் விளைவாக எடப்பாடியை கடுப்பேற்றினார். பொறுத்து பார்த்த எடப்பாடி ஒரு கட்டத்தில் பொங்கி எழுந்து அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து மாற்றச் சொன்னார். ஆனால் டெல்லி தலைமையோ அண்ணாமலை தமிழ்நாட்டில் பாஜகவை பெரிதாக வளர்த்து வருகிறார் என்று நினைத்துக் கொண்டு எடப்பாடியின் கோரிக்கைக்கு செவி சாய்க்காமல் போனது. அதனால் எடப்பாடி பாஜக கூட்டணியிலிருந்து விலகினார். ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்திருந்தால் முடிவு வேறு விதமாக அமைந்திருக்கவும் வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த வாய்ப்பை வாய்க்கொழுப்பால் கெடுத்துக் கொண்டார் அண்ணாமலை. இளங்கன்று பயமறியாது என்பது போல் அண்ணாமலை அரசியலுக்கு புதியவராக இருந்தாலும் ஓர் IPS அலுவலராக இருந்து வந்த காரணத்தால் அரசியலிலும் தன்னை IPS அதிகாரியாகவே நினைத்துக் கொண்டார். மற்ற அரசியல் தலைவர்களை ஒரு குற்றவாளிகளைப் போல் எண்ணி பேசத் தொடங்கினார். இவர் அரசியலில் புனிதரைப் போலவும் மற்ற அனைவரும் தவறானவர்கள் என்பது போலவும் தன்னால் மட்டும்தான் தமிழ்நாட்டை உயர வைக்க முடியும் என்பது போன்ற மாயைகளை உருவாக்கினார். தமிழ்நாட்டுக்கான எந்த உரிமைக்கும் உண்மையாக குரல் கொடுக்காமல் ஒப்புக்கு குரல் கொடுத்தார். பாஜகவில் உள்ள மூத்த தலைவர்களை ஓரங்கட்டினார்.
தனக்கென ஒரு கூட்டத்தை உருவாக்கி வைத்துக் கொண்டு சமூக வலைத்தளங்களில் பிற கட்சியினரை கண்டபடி பேச வைத்தார். மேலும் தமிழ்நாட்டில் பாஜகவை பெரிய அளவுக்கு வளர்த்து வைத்திருப்பதாகவும் கூட்டணி இல்லாமலேயே பல தொகுதிகளில் பாஜக போட்டியிட்டு வெற்றி பெறும் என்கிற அளவுக்கு டெல்லி தலைமைக்கு தவறான தகவல்களை சொல்லி வந்தார். அதனால்தான் அண்ணாமலை சொன்னால் அது சரியாக இருக்கும் என்கிற நிலைக்கு வந்தது டெல்லி தலைமை. உண்மையில் பாஜக வளர்ந்திருந்தால் கடைசி நேரத்தில் கூட்டணிக்கு அலைந்து திரிந்து யார் யாரை எப்படியெல்லாம் சேர்க்க முடியுமோ அப்படியெல்லாம் சேர்த்து இந்த கூட்டணியை அமைத்தார். கூட்டணி அமைத்தே ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாத பாஜக கூட்டணி அமைக்காமல் இருந்திருந்தால் நிச்சயம் பல தொகுதிகளில் மிக சொற்பமான வாக்கையே பெற்று நோட்டாவை தாண்டியவர்கள் என்கிற பெயரைத்தான் எடுத்திருக்க முடியும். குறிப்பாக வடக்கு மாவட்டங்களில் பாமகவும், தெற்கு மாவட்டங்களில் பன்னீர்செல்வம், தினகரன் போன்றவர்களின் ஆதரவும், மேற்கு மாவட்டங்களில் ஏற்கனவே ஓரளவு பாஜக வளர்ந்திருப்பதாலும் தான் கௌரவமான தோல்விக்கு அது வழிவகுத்தது. இல்லையேல் தமிழ்நாட்டில் பாஜக ஒரு மோசமான தோல்வியை சந்தித்திருக்கும். மேற்கு மாவட்டங்களில் குறிப்பாக கோயம்புத்தூரில் பாஜக ஓரளவுக்கு வளர்ந்திருப்பதாகவும் அங்கு அண்ணாமலையை நிறுத்தினால் கண்டிப்பாக வென்று விடலாம் என்றும் டெல்லி தலைமை நினைத்து அண்ணாமலைக்கு விருப்பமில்லை என்றாலும் அவரை கட்டாயப்படுத்தி நிறுத்தியது. ஆனால் தான் போட்டியிட்ட தொகுதியிலேயே தன்னால் வெல்ல முடியாத அண்ணாமலை மற்ற தொகுதிகளில் எப்படி பாஜகவை வெற்றி பெற வைப்பார் என்கின்ற கேள்வி இயல்பாக எழுகின்றது. இனி எதிர்காலத்தில் அண்ணாமலை மாற்றப்படவும் வாய்ப்புள்ளது. ஏனெனில் இவ்வளவு நாள் காலக்கெடு கொடுத்தும் அண்ணாமலையால் ஒரு தொகுதியை கூட பெற்றுத்தர முடியவில்லையே என்னும் ஆதங்கம் டெல்லி தலைமைக்கு இருக்கும். அண்ணாமலை இல்லாத 2004 காலகட்டத்தில் கூட கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணனும் தர்மபுரியில் அன்புமணியும் வெற்றி பெற்ற நிலையில் அண்ணாமலை தலைமை பொறுப்புக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆன நிலையிலும் வெற்றி பெற வைக்க முடியவில்லையே என்கிற ஏக்கம் டெல்லி தலைமைக்கு வரும். எனவே இவரை மாற்றிவிட்டு ஒரு புதிய தலைவரை போடலாம் என்று டெல்லி தலைமை இனிமேல் யோசிக்கும். அண்ணாமலையின் பேச்சை இனி டெல்லி தலைமை பெரிய அளவுக்கு கேட்காது. டெல்லியில் பதவியேற்பு நிகழ்வுகள் முடிந்த ஒரு சில மாதங்களில் அண்ணாமலை மாற்றப்படவே அதிக வாய்ப்பு உள்ளது. தமிழிசை சவுந்தரராஜன் காலத்தில் எப்படி இருந்ததோ அதே அளவுக்குத்தான் பாஜகவின் வளர்ச்சி இருக்கிறது. தமிழ்நாட்டில் பாஜக வளர வேண்டுமென்றால் தமிழ்நாடு சார்ந்த உரிமைகளுக்கு அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும். தமிழ்நாடு அவ்வளவு சீக்கிரத்தில் தேசிய நீரோட்டத்தில் கலந்து விடாது. வடக்குக்கும் தமிழ்நாட்டுக்கும் கிட்டத்தட்ட 2000 ஆண்டு கால இடைவெளி உள்ளது. சிலப்பதிகார காலத்திலிருந்தே வடவர் எதிர்ப்பு இங்கு வேரூன்றியுள்ளது. அதனால்தான் இந்தியா முழுவதும் ஒரே திசையில் பயணித்தாலும் தமிழ்நாடு மட்டும் தனி திசையில் பயணிக்கும். இதற்கு பெரியார் தான் காரணம் என்று திராவிட இயக்கங்கள் முழங்கும். ஆனால் உண்மையில் தமிழ் மண்ணுக்கே உரிய தனித்துவமான தன்மான உணர்ச்சியே அதற்கு காரணம். எனவே தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை பிடிக்க வேண்டுமென்றால் அவர்கள் தமிழர்களின் உணர்வுகளை முதலில் அறிந்து கொண்டு தமது செயல்பாடுகளை முற்றிலுமாக மாற்றிக்கொண்டால்தான் பாஜக தமிழ்நாட்டை ஆளும் நிலைக்கு உயரும். இல்லையென்றால் அண்ணாமலையைப் போல் 1000 அண்ணாமலை வந்தாலும் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி அமைப்பது இயலாத காரியமாகும். எது எப்படியோ, இனி அண்ணாமலையின் தலைவர் பதவியை அந்த அண்ணாமலையால் தான் காப்பாற்ற வேண்டும்.